ரேவதி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, சுத்தமாக வந்து வீசே வர மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மகேஷ் மாட்டுக்கு ஏஞ்சிடுறாங்க. மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாயா நான் எங்கே இருக்கேங்கிற விஷயத்த வந்து சொல்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சோன்னே, நீ இப்போ என்ன பண்ண போகிற, நான் யாருன்னு ரேவதிக்கு புரிய வைக்க போகிறேன். டேய் உன்னை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவங்க மாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி எப்படி இருந்தாலும் என் மேலே கொஞ்சம் கோவத்தில் இருப்பாள். அந்த கோவத்தெல்லாம் வந்து போக வைக்கணும்னா அந்த டிரைவருக்கு சொந்தமான பொருளை நம்ம ரேவதி கிட்டேருந்து எடுத்தே ஆகணும். அந்த தங்க செயின் வந்து இருக்க வேணாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து மண்டபத்துக்கு வந்து வராங்க. இங்கே தான் வந்து சாமுண்டேஸ்வரிக்கும் நம்ம ராஜராஜனுக்கு ஃபங்க்ஷன் நடக்குதா, ரேவதி இங்கே தான் இருப்பா, எந்த ரூமில் இருப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முக்காடு போட்டுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. யார் நீங்கள்? அப்படியாம்மா, நான் வந்து வயசானவம்மா, என்னால் முடியல, எனக்கு சாப்பாடு வந்து சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, வந்தது தப்புன்னா மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. சேச்சா அப்படியெல்லாம் சொல்லையா, யார் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் தான், நான் யார் என்னன்னு தெரிஞ்சாதான் நீ சாப்பாடு வந்து போடுவியாங்கிற மாதிரி சாஃப்டாக வந்து பேசுகிறாங்க. இல்லையா, முதல்ல வந்து நீங்கள் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி டைனிங் டேபிளில் வந்து நீங்களே போங்க, இவருக்கு என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் நல்லா வைங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மா வந்து சொன்னதுனால அப்படியே சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறாங்க. இருங்க நான் கையெழுமிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி போனதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே தான் வந்து பொண்ணு ரூம் எங்கேயாவது இருக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக வந்து பார்த்து பார்த்து போகிறாங்க. நல்ல வேளை சாமுண்டேஸ்வரி கிட்டேருந்து ஈஸியாக தப்பிச்சாச்சு, நம்ம இப்போ மாடிக்கு போவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி இருக்கிறத பார்த்த உடனே அச்சச்சோ, இப்போ திருப்பியும் வந்து டைனிங் டேபிளை விட்டவங்க நம்மளை எதிர்த்தாப்புல பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும், நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. யாரும் இங்கே நின்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி இங்கேயும் அங்கேயும் தேடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால கூப்பிட்றாங்க. ஏ எப்படி இருக்காங்கிற மாதிரி அவங்க தோழிக்கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. அந்த நேரம்னு பார்த்து நம்ம மகேஷ் வந்து மேலே வந்து போயிட்டாங்க. மேலே போனோன்னா ஒவ்வொரு ரூமாக பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ரூமில் வந்து ரோகிணி, துர்கா இவங்க எல்லாருமே இருக்காங்க. நல்ல வேளை இங்கே போகல. ரெண்டாவது ரூமில் நம்ம ரேவதி அப்படியே வந்து டயர்டாக இருக்கிறதுனால தூங்கிடுறாங்க நல்லா அசந்து. யதார்த்தமாக வந்து ஜன்னல் வழியாக பார்க்குறப்ப ரேவதி இருக்கிறத பார்த்த உடனே யாரும் இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே அந்த ரேவதிக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ரூம்குள்ளே வந்து போயிட்டு கதவை லைட்டாக வந்து தாப்பா போடுறாங்க. அந்த இடத்துல மகேஷ், இவ தூங்கிக்கிட்டு இருக்காளா, நான் நீ ஒத்துமையாக இருக்க வேண்டியது, நம்ம ரெண்டு பேர் ஒத்துமையை வந்து போக வச்சது முழுக்க முழுக்க காரணம் டிரைவர் தான், அவன் இப்போ இல்லை, அவனுக்கு சொந்தமான விஷயம் இருக்கிறத நான் எடுக்காமல் விட மாட்டேன், அந்த தாலி எனக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு தாலியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி நல்லா அசந்து தூங்குறியா, நிச்சயம் நான் கட்டுற தாலி தான் உனக்கு நிரந்தரமாக இருக்க போகுதுன்னு மகேஷ் மட்டும் கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே அந்த செயினை வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த செயின் மேலே கை வைக்கிறாங்க. அப்படியே இழுக்கிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க நம்ம ரேவதி. உடனே கடுப்பாயிட்டாங்க. ஏய் விட்றா விட்றா அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்க? நான் தான் அப்பயே சொன்னேன், நான் கட்ட வேண்டிய இடத்துல டிரைவர் உன்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நீ யார், அன்னி கூட நீ எப்படியெல்லாம் இருந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஓ, என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியுமா? அதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் போய். ஏய் மாயா வாயாலேயே பேசின எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டேன்டா, சொத்துக்காக அதுவும் இப்படியெல்லாம் ஒரு விஷயம்லாம் பண்ணியிருக்கியேடா, உன்னை நினச்சா எனக்கே கேவலமாக இருக்குது. என்னை ஏமாத்துறதுக்கு தானே, என்கிட்ட இருக்கிற சொத்துக்காக தானே நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்ச. அப்போனா அந்த டிரைவர் நல்லவன்னு உனக்கு தெரியுது, நான் கெட்டவன்னு சொல்கிறியா? நிச்சயம் நான் உன்னை சும்மா விட போகிறதில்ல, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அதிரடியாக கார்த்தி வந்து மண்டபத்தில் மாதம் வந்து நிற்கிறாங்க. அக்கா கார்த்தியை காணுங்கா அப்படின்னு சொல்லி குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மானு இருக்க மாட்டியாடி, நான் சொன்னதுனால தான் இப்போ ராஜா தம்பி வெளியே போயிட்டு வந்திருக்காரு, நீ எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பியான்னொன்னே பார்த்துக்க, மாப்பிள்ளை மாட்டுக்கு நான் சொன்ன விஷயத்த வாங்குறதுக்கு தான் வந்திருக்காரு. அத்தை நீங்கள் சொன்ன விஷயத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன், ஏகப்பட்ட பேர் மண்டபத்துக்கு வழி தெரியாமல் நின்னாங்க, அதையும் அவங்களையும் பார்த்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். இவங்கெல்லாம் உன்னோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, பார்த்து பேசிக்கங்க. உங்கள் மாப்பிள்ளை என்ன இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காரு? ஆமாம் அவருக்கு ரொம்ப பெரிய ஆள் அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மேலே யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் விட்றா விட்றாங்கிறாங்க. எனக்கு இப்போதைக்கு உன் கூட சேர்ந்து வாழணும், அவ்வளோதான். நான் உன்னோட ஹஸ்பண்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னோட சொத்து எனக்கு வந்து இருக்கும். சாமுண்டேஸ்வரி எனக்கு கீழே வந்து இருக்கணும். அவள் என்னை ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா உங்கள் அம்மா. நீ எனக்கு மனைவி ஆகிட்டேன்னா இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வந்து நாங்கள் எல்லாம் வெளில வந்துடுவோம். அவள் தானே என்ன ஒரு வாரம் ஃபுல்லாக கட்டி போட்டு வச்சுருந்தா. நிச்சயம் இதுக்கு பதிலடி கொடுக்காம நான் விடவே மாட்டேன். சாமுண்டேஸ்வரிக்கு முன்னாடியே எங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சனால்தான் உன்கிட்ட எதுவும் சொல்லாமல் டிரைவரை உனக்கு மாப்பிள்ளையாக்கிட்டா உங்கள் அம்மா. இந்த விஷயம்லாம் எங்களுக்கு கடைசி நேரத்தில் தான் தெரிஞ்சிச்சு. எங்கள் கனவுல உங்கள் அம்மா பெருசாக வந்து தகர்த்துட்டால, அதுக்கு பதிலடி கொடுக்கணுன்னா உன் கழுத்தில் நான் தான் தாலி கட்டணும். அதுக்கு இதுதானே தடையாக இருக்குது, இதை எடுத்துடலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி மாதம் வந்து அந்த ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. வேறு லெவல் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து ஏய் அப்படின்னு சொல்லி கத்துனோடனே கதவை வந்து தாப்பா போடுறாங்க. இதான் சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு ரேவதியும் சுதாச்சிடுறாங்க. கார்த்தியை பார்த்தோன்னே இவ்வளோ நேரம் கெத்தாக பேசிக்கிட்டு இருந்த மகேஷ் அப்படியே வந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் கார்த்தியை பார்த்துட்டு இருக்காங்க. அச்சச்சோ இவங்கிட்டலாம் நம்மளால் அடி வாங்க முடியாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ரேவதி டக்குன்னு தள்ளி விட்டுறாங்க. உடனே மகேஷ் வந்து செவுத்து பக்கத்தில் வந்து அப்படியே நின்றுட்டு அப்புறம் என்ன நினச்சாங்களோ எது நினச்சாங்கன்னு தெரில, பெட்டில் வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தியை வந்து கெட்டியமாக வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அவன் என்ன தெரியுமா சொன்னான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா கார்த்தியை முழுசாக அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
அதனால தான் என் மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் நான் உன்கிட்ட தானே சொல்ல முடியும், எனக்குன்னு வேறு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அழுவும்போது நான் தான் இருக்கேன்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க நம்ம ராஜா. இதை கேட்ட உடனே ஏய் அவன் மாட்டுக்கு அசந்து தூங்குறான், நான் அதுவும் தப்பு பண்ணிட்டேனா, அவன் இவ்வளோ தூரம் ஏஞ்சி வந்து உன்கிட்ட பேசினதே பெரிய விஷயம், இவன் இங்கே வந்திருக்கானா, யாரோட சப்போர்ட் இல்லாமலாம் இவன் இங்கே வந்திருக்க முடியாது, இவனுக்கு உதவி செஞ்சது வேறு யாராக இருக்கும், மாயாவாக இருக்கலாம், இவன் இங்கே வந்துட்டானா மாயா சொல்லி தான் வந்திருப்பா, இங்கே தான் மாயா எங்கேயாவது ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பா, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ நீ அடுத்த திட்டம் என்ன வச்சுருக்க, இவன் எங்கே இருந்தானோ அதே இடத்துல இவனை பத்திரமா வந்து கொண்டு போய் விடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும், முதல்ல அவன் எப்படி இருக்கான்னு பாருன்னொன்னே அப்படியே தொட்டு பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அச்சச்சோங்கிறாங்க. சும்மா சொன்ன ரேவதி நல்லா தான் இருக்காங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு விளையாடுறதுக்கு வேறு வேலையே இல்லையா, நீ என் கூட வரியா, இல்லை இல்லை நீ இங்கேருந்து சமாளிச்சிரு, நான் மாட்டுக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, நான் உடனே வர முடியாது, நீ தான் ஏதாவது சொல்லி சமாளிக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி கார்த்தி பார்த்துக்க, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், ஏன்னா இதை வச்சு தான் நம்ம அந்த பூஜைக்கு போகணுன்னு கார்த்தி வந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுற மாதிரி காட்டி எபிசோடை வந்து ரொம்ப மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ரேவதி மனசில் நம்ம கார்த்தி இடம் பிடிச்சிருக்காரு, அதே மாதிரி கார்த்தி மனசுலையும் ரேவதி தான் இடம் பிடிச்சிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு.